ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலேயும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த மூன்று மாதங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆரம்பித்து மூன்று மாதங்கள் வேகமாய் கடந்து விட்டது. நான்காவது மாதத்திற்குள்ளே வந்திருக்கிறோம். இந்த நான்கா நான்காவது மாதம் நமக்கு விசேஷமான மாதம். இந்த மாதத்தில் நம்முடைய தேசத்தினுடைய எலெக்ஷன் நடக்க இருக்கிறது. அதனுடைய ஓட்டுப்பதிவு நமக்கு இந்த மாதத்தில் இருக்கிறது. அதற்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். உங்கள் ஜெபங்களில் ஆண்டவருடைய திட்டம், ஆண்டவருடைய சித்தம் நிறைவேற ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை நமக்கு செய்வார். இன்றைக்கு நம்முடைய தியானத்திற்காக நாம் தெரிந்து கொள்கிற வேத வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் நாற்பத்தி ஆறாம் சங்கீதம் ஏழாம் வசனம்.
சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர்.
சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். பிரியமான தேவனுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் இந்த நாட்களில் சொல்லுகிற ஒரு காரியம், நான் உங்களோடு கூட இருக்கிறேன். யாக்கோபின் தேவனாய் இருக்கிற நான் உனக்கு உயர்ந்த அடைக்கலம். சேனைகளின் கர்த்தராகிய தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நம்ம கூட இருக்கிறார். பிரச்சனைகள் வரும், போராட்டங்கள் வருது, நெருக்கடி வருது, எத்தனையோ சூழல்கள் வருகிறது. ஆனால் அவர் நம்மோடு இருக்கிறார். இயேசு இந்த பூமியில வாழ்ந்த நாட்களில் தம்முடைய சிஷ்யர்களோடு படகில போகிறார். அப்படி அவர் போன பொழுது அரிய சூறாவளி காற்று, கடல் கொந்தளிக்கிறது, படகு அமிழத்தக்கதாக அது அவ்வளவு அசைவு ஆடுகிறது. ஆனால் அவர்கள் நடுவிலே கர்த்தர் கூட இருந்தார். அந்த கர்த்தர் கூட இருந்ததை அவர்கள் அவ்வளவு நேரம் கவனிக்கவில்லை. நாம் சமாளித்து விடுவோம் என்று நினைத்தார்கள் சீஷர்கள். ஆனால் அதில் ஒருவனுக்குத்தான் அந்த எண்ணம் தோன்றினது. அவன் இயேசுவினிடத்தில் போகிறான். ஐயரே, நாங்கள் மடிந்து போகிறோம், உங்கள் உமக்கு கவலை இல்லையா என்று கேட்கிறான். இயேசு எழும்பி அற்ப விசுவாசிகளை என்று அவர்களை கடிந்து கொண்டு விட்டு அவர் வந்து சாதாரணமாக சொல்லுகிறார். காற்றை பார்த்து, கடலை பார்த்து, இறையாதே, அமைதலாயிரு. காற்றையும் கடலையும் அதட்டினவர் கேட்ட உடனே அது அப்படியே கீழ்ப்படிந்தது. சீஷர்கள் சொல்லுகிறார்கள், இவர் எப்படிப்பட்டவரோ? ஆனால் அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், இவ்வளவு பிரச்சனையில ஒரு வார்த்தையில அவைகள் மாறிப்போனது. இதுதான் சேனைகளின் கர்த்தர், யாக்கோபின் தேவன் நமக்கு அடைக்கலம், உயர்ந்த அடைக்கலம், உயர்ந்த அடைக்கலம். So many people who are all believed that they will help in your life.
But they reject you, they neglect you, they forget you. But only one thing you remember, that our God, our Savior, our Jesus Christ, whom gave his blood and life for us, who remember us, who remember us. He prepared a high place for us. So, don't be- believe that the breathing human will help you. But our glorious God, He is host of uh, God. The Lord of hosts will help, help us in every way. அவர் சேனைகளின் கர்த்தர். நாசிலே சுவாசம் உள்ள மனுஷன் நம்புவதை விட்டுவிடுங்கள். சேனைகளின் கர்த்தரை பிடித்துக் கொள்ளுங்கள். அவரே அடைக்கலமானவர். அவர் உங்களுக்காக ஒரு உயர்ந்த இடத்தை, உயர்ந்த நிலையை, உயர்ந்த ஆசீர்வாதங்களை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். அதை உங்களுக்கு தருவார். அதை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். இந்த மாதத்தில் அந்த உயர்ந்த நன்மைகளை பெறப்போகிறீர்கள். மகிழ்ச்சியோடு கர்த்தரை துதிங்கள். சர்வ வல்லமுள்ள தேவனே, பிதாவே, உம்முடைய பிள்ளைகள் சேனைகளின் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் என்றும் யாக்கோபின் தேவன் எனக்கு உயர்ந்த அடைக்கலமானவர் என்று சொல்லி அறிக்கை இடுகிறபடினாலே இப்பொழுது ஒரு அற்புதம் அவர்களுக்கு நடப்பதால் வாழ்க்கையில் எங்கெல்லாம் குறைபட்டார்களோ மேன்மையான ஆசீர்வாதங்களை நீ தந்து மேன்மைப்படுத்துங்க. அவர் துக்க முகங்கள் மாறட்டும். மகிழ்ச்சியால் நிரப்பி விடுங்க. குடும்பத்தில் பிரச்சனை என்று போராடி கொண்டிருக்கிற ஜனத்திற்கு இந்த மாதம் ஒரு விடியல் உண்டாகட்டும். உயர்ந்த நன்மைகள் வரட்டும். வரவேண்டிய குடும்ப ஆசீர்வாதங்கள் அவர்களுக்கு வந்து சேரட்டும். கர்த்தர் நன்மையினால் நிரப்பி விடுவீராக. தேவாதி தேவனுடைய அனுக்கிரக கிருபை இன்றைக்கு நீர் கட்டளையிடும். இந்த உயர்ந்த அடைக்கலத்தை தார். கிருபை சூழ்ந்து கொள்ள பண்ணும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.